வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு விரயஸ்தானமாகிய மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில்தான் இந்த மாதம் பிறக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் கூட்டாக சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், கையில் வரக்கூடிய பணம் உடனே செலவாகிவிடும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாமல் போகும். வெளி அலைச்சல் அதிகமாக இருக்கும். வீண் கவலைகள் அதிகமாக இருக்கும். இவற்றையெல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உங்களுக்கு இந்த மாதத்தில் என்ன செய்ய நினைக்கிறீர்களோ அதை நோக்கி உங்கள் பயணத்தை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. மன கவலையால் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாமல் இருக்க பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய உடல் பாதிப்புகள் மன கவலைகளால் தான் ஏற்படுகிறது என்பதையும் மனதில் நிறுத்தி கொள்ள பழகுங்கள். அது மட்டுமல்ல, தொழிலை பொறுத்தவரை மிக வேகமான ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அச்சம் எதுவும் இல்லாமல் இந்த தொழிலை இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு செல்வது எப்படி என்று யோசிக்க தொடங்காதீர்கள். தானாக எல்லாம் நடக்கும் என்கிறது உங்களுடைய கிரகங்களின் சஞ்சாரம். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உடலில் ஏதாவது உங்களுக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் உடனே இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ளாமல் ஒரு நல்ல டாக்டரை உடனே பார்ப்பது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் உள்ளவரான சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவானோடு சேர்ந்து இணைந்திருப்பது எதிர்பாராத பல நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசா நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, அதை கொண்டு நீங்கள் உங்களுடைய மற்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் உங்களுக்கு உத்தியோகத்தில் கண்டிப்பாக காத்திருக்கிறது. உங்கள் உடன் பணிபுரியும் நண்பர்கள், தொழிலாளர்களின் பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், உருமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இடமாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை இப்பொழுது நீங்கள் அது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய காத்திருக்கிறது. அதே நேரத்தில் சனி பகவானின் ஆதிக்கத்தில் தான் பெரும்பாலான நேரம் உங்களுக்கு செலவிடப்படும்.
அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த சனி பகவானாக அவரும் ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் கும்ப ராசியில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய விசேஷத்தையும் முன்னேற்றத்தையும் பண வரவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். லாபத்தை தான் அதிகமாக சனி கிரகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செய்து கொடுக்கும். அதே நேரத்தில் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தானாக தேடி வரும். வருமானம் உயர்வதால் பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு சேவிங்ஸ் என்ற கணக்கில் பணத்தை சேமிக்கவும் நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். கைக்கு வரும் பணம் அப்படியே செலவாகிறதே என்று எண்ணிக்கொண்டில்லாமல் ஒரு தொகையை எடுத்து தனியாக வைக்க பழகுங்கள். அதே நேரத்தில் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டம். போட்டி பந்தயங்களில் வெற்றி இதெல்லாம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. இதுவரை கஷ்டப்பட்டதற்கெல்லாம் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால், திருமணமான பெண்களாக இருந்தீர்கள் என்றால் இல்லற வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவர் மற்றும் குழந்தைகளின் அன்பினால் நீங்கள் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்வீர்கள். சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு சில பெண்களுக்கு ஏற்படும். லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் தேவையற்ற செலவுகள், பணம் விரயமானாலும் வரவுக்கேற்ற செலவு இல்லாமல் சேமிக்கவும் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் போனாலும் கூட திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பொறுமை நிதானத்தை கைப்பிடித்து மெதுவாக நல்ல சிந்தித்து இந்த மாதத்தை கடக்க பழகிக் கொள்ளுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.